கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி இக்னிஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோல். டிஎன் முப்பத்தாறு, கோபி ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருபது ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், டூவல் ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும். நாலு டயருமே புது டயர் தாங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா என் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நம்ம ஜாய் கார்ஸில் புதுசாக கொண்டுட்டு வந்திருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எம்ஜியில் ஹெக்டர் தாங்க கொண்டுட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ஐடி வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்து வரைக்குமே உங்களுக்கு ஐடி வேல்யூ இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ்ல இருக்குங்க. டிஎன் அறுபத்தி மூணுங்க, காரைக்குடி ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு டூவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், கம்பெனி ஆடியோ வந்துருங்க. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் லெதர்லேயே போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா புது டயர் தாங்க, எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குங்க கண்டிஷனு. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஐடி வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்துக்கு இருக்குங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹலோ கைஸ், லோ பட்ஜெட்டில் நல்லா மைலேஜ் வெஹிக்கிளாக சடான் டைப்பில் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபியட் லீனியா எமோஷனுங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பதினேழு ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சும் எதுவுமே ஆகலை. ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துடும். நாலு விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ தாங்க. உங்களுக்கு சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட் சீட் வந்து லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தர் வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்கு நல்லா தரமான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அடிபாடு இல்லாத இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, செவர்லெட் ஸ்பார்க்கு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு power steering and power windows வந்துருங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அது அதுக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம Facebook and Instagram I D, YouTube ஐடியெல்லாம் follow பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம ஜாய் கார்ஸில் நீங்கள் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ் கிராஸுங்க. டெல்டா வேரியன்ட், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தெட்டு, உங்களுக்கு கும்பகோணம் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா, எட்டு எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பண்ணிருக்காங்க. மாருதி பிராண்ட்லேயே நல்லா குவாலிட்டியாக வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் அப் டு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.